Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel எக்ஸ்க்ளூசிவாக வந்து மக்களுக்கு சட்டத்தை வந்து தெரியப்படுத்தி வருகிறது. சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் மக்கள், அவசியமானது, அத்தியாவசியம். மற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சட்டம் தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் சட்டம் வரும் உங்களுக்கு, நீங்கள் சட்ட அறிவை பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இல்லீகல் அண்ட் அன்ஆதரைஸ்டு கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது சட்டத்துக்கு விரோதமாக மற்றும் எந்த விதமான சட்டத்தையும் பின்பற்றாமல், எந்த ஒரு ஒப்புதலும் அரசாங்க ஒப்புதலும் இல்லாமல் கட்டடங்களை கட்டி விற்பனை பண்ணுவது, கட்டடங்களை கட்டுவது, flat, high rise building flats, குடியிருப்புகள் மற்றும் வந்து கமர்ஷியல் பில்டிங்ஸ், இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு விரோதமாக கட்டுவது. சட்டத்துக்கு உட்பட்டு கட்ட வேண்டும் என்பதுதான் வந்து ஒரு முறையான ஒன்று. அதாவது ரெரா அப்ரூவல் வாங்கணும், டிடிசிபினா டிடிசிபி அப்ரூவல் வாங்கணும், சிஎம்டிஏனா சிஎம்டிஏ அப்ரூவல் வாங்கணும். அந்தந்த மாநிலத்தில் தகுந்த எந்தெந்த அப்ரூவல் இருக்கோ அந்தந்த அப்ரூவல் வாங்கணும். பிளானிங் அப்ரூவல், வரைபடம், எப்படி நாங்கள் கட்டப்போகிறோம் இந்த கட்டிடத்தை அப்படின்னு சொல்லி அந்தந்த நிர்வாகத்திடம், அரசு நிர்வாகத்திடம் ஒப்புதல் பெற்று சீல் வைத்து கையெழுத்து போட்டு அதுக்கு தகுந்த அதிகாரிகள் கையெழுத்திட்டு பின்புதான் கட்ட வேண்டும். அதற்கு முன்பாக கட்டுவது அன்ஆத்தரைஸ்டு அண்ட் இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன் என்று அழைக்கப்படும். முழுமையாக கட்டி முடித்த பின்பும் எதுவுமே வந்து வாங்கவில்லை என்றால் மிகவும் கடுமையான சூழ்நிலைகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். இது இப்பொழுது சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்பவும் ரீசண்டாக ஒரு 6 மாத காலமாக வந்து மிகவும் வன்மையாக கண்டித்து வருகிறது அப்படிங்கிறது தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது கண்டிப்பாக வந்து அப்ரூவல் இருக்கணும், அப்ரூவல் இல்லைன்னா நாங்கள் வந்து கருணை காட்ட மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. அதையும் உயர்நீதிமன்றம் வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னும் ஒரு பரிந்துரை கொடுத்து உயர்நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதை பின்பற்றி வருகிறது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வழக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இடத்தில், அதாவது மும்பைக்கு அருகாமையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட 6 மாடி கட்டிடத்தை வந்து இடிக்க வந்து உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிட்டிருக்காங்க. இது வந்து குடியிருப்பு என்பது ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2019 வந்து கேடிஎம்சி அப்படிங்கிற இது ஒரு முனிசிபாலிட்டி, அந்த முனிசிபாலிட்டியில் அடங்கிய கட்டடத்தை வந்து அங்கீகரிக்கப்படாததாக அறிவித்து உயர்நீதிமன்றம் அதை இடிக்க திட்டமிட்டு உத்தரவிட்டது. ஆனால் வந்து அதை இடிக்க தாமதப்படுத்தி செயல்முறைக்கு கொண்டு வர வேண்டும் தாமதப்படுத்தியதால் உயர்நீதிமன்றம் வந்து விரைவுபடுத்த வந்து திருப்பியும் உத்தரவிட்டிருக்கிறது. இது எங்கே அப்படின்னா கல்யாண் ஒரு இடம் மும்பையில். அந்த இடத்துல வந்து உள்ள ஒரு சட்டவிரோத கட்டிடத்தை வந்து இடிக்க திட்டமிட்டபடி நடவடிக்கை எடுக்குமாறு KDMC, அதாவது கல்யாண் நகராட்சிக்கு வந்து மும்பை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திட்டிருக்காங்க. ஏன் வந்து தாமதப்படுத்துகிறீர்கள் என்று கண்டித்திருக்காங்க. ஆகஸ்ட் 2019 வந்து அந்த கட்டிடத்தை வந்து அங்கீகரிக்கப்படாததாக அறிவித்து அதை வந்து இடிக்க திட்டமிட்டிருந்த KDMC எதற்காக வந்து தாமதப்படுத்தினீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அது போக ஆனால் அந்த தாமதம் வந்து நில உரிமையாளர் வந்து பாபன் கேனே செயல்முறையை விரைவுபடுத்த நீதிமன்றத்தை வந்து அணுக வழிவகுத்தது. சட்டவிரோத கட்டமைப்பை கட்டிய டெவலப்பர், அதாவது கட்டுமான நிறுவனம் மற்றும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தவறிய குடிமை அதிகாரிக்கு, அதாவது அதற்கு தகுந்தமான அதிகாரியை வந்து எதிராக கேனுக்கும் அபராதம் விதிக்க கோரினார். என்ன இந்த கல்யாண் அப்படிங்கிற நகராட்சி கல்யாண் அருகே உள்ள அயாரே கிராமத்தில் தரைமட்டம் மற்றும் வந்து 6 மாடி கட்டிடங்களை கொண்ட இந்த கட்டிடம் வந்து இருக்குது. இந்த திட்டமிடல் அனுமதியும் இல்லாமல், எந்தவித திட்டமிடல் அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டுள்ளதாக வந்து நீதிபதி JS Kulkarni மற்றும் ஆரிப் வந்து ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு அப்ரூவலும் இல்லை, இல்லீகல் அண்ட் அன்ஆதரைஸ்டு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு இந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. கட்டுமானம் வந்து சட்டவிரோதமானது என்றும் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. எந்த திட்டமிடல் அனுமதியும் பெறாமல் மேற்கொள்ளப்பட்டது என்றும், கட்டுமானம் வந்து நிறுத்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட போதிலும் தகுந்த அதிகாரிகளால் நிறுத்த வந்து அறிவிப்பு வெளியிடப்படும் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டது என்று KDMC, அதாவது நகராட்சி வந்து அதிகாரிகள் ஒப்புக்கொண்டதாக நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டு அதற்கு தகுந்த எழுத்து ஆதாரமாக கொடுத்திருப்பதாகவும் வந்து நீதிபதிகள் வந்து தீர்ப்புல கூறியிருக்காங்க. சட்டவிரோத கட்டிடத்தை காலி செய்ய நகராட்சி நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் வந்து நகராட்சி கூறியிருக்கிறது என்றும் கூறியிருக்காங்க நீதிபதி. பின்னர் அதை வந்து இடிப்பதாக நகராட்சி ஆணையர் இந்து ராணி அப்படிங்கிறவன் வந்து ஜாகர் நீதிமன்றத்தில் தெரிவித்ததாகவும் வந்து கூறப்பட்டிருக்கிறது. கட்டிடத்தில் வசிப்பவர்கள் அதை முறைப்படுத்த கோரி நீதிமன்றத்தை அணுகியதாகவும், அதாவது கட்டி முடித்த பின்பு அப்ரூவல்லாம் ஐயா கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ளாட்டை வாங்கினவங்களாம் வந்து முறையிட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து தெரிய வருகிறது. தேவையான ஒப்புதல்கள் இல்லாமல் வந்து கட்டப்பட்டு இருந்தாலும் ஒரு கட்டிடம் சான்றளிக்கப்படும் ஒரு செயல்முறை என்றும் நகராட்சி ஆணையர் மேலும் கூறுகிறார். இருப்பினும் குடியிருப்பாளரின் முறையீட்டு மனுவை நீதிமன்றம் வந்து நிராகரிச்சுட்டாங்க. அதெல்லாம் முடியாது எங்களால், நாங்கள் வந்து கட்டுமானம் எல்லாம் முடித்து விற்று எல்லாருமே நீங்கள் குடியேறினதுக்கு பின்பு வந்து அப்ரூவல் வந்து கொடுக்க சொல்ல முடியாது, இது அன்ஆதரைஸ்ட் அண்ட் இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஊக்குவப்படுத்துவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மும்பை உயர்நீதிமன்றம் வந்து தெரிவித்து விட்டது. இது வீடு வாங்கினவங்களுக்கு வந்து பெரிய இடியாக வந்து இருக்கிறது இந்த வழக்கில். இருப்பினும் பார்த்தீங்கன்னா குடியிருப்பாளர்களின் முறையீட்டு மனுவை நீதிமன்றம் வந்து நிராகரித்தது. இடிப்பு நடவடிக்கையை வந்து தொடர நகராட்சிக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும் நீதிமன்றம் வந்து தீர்ப்பில் வந்து கூறப்பட்டு இருக்கிறது, அனுப்பப்பட சொல்லி இருக்கிறது. சட்டவிரோத கட்டிடங்களின் வசிப்பவர்களுக்கு எந்த சட்டப்பூர்வ உரிமைகளும் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. ரொம்ப முக்கியமானது. இல்லீகல் அண்ட் அன்ஆதரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்கை வாங்கி அதை குடியிருப்பவங்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தகைய கட்டமைப்புகளையும் பாதுகாக்க அவர்கள் செய்யும் மனுக்களை நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் மீண்டும் கூறியிருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு கட்டடம் வாங்கினாலும் பிளான் அப்ரூவலை வெரிஃபை பண்ணணும், ஒரு வழக்கறிஞரோட ஒரு ஆர்கிடெக்டோட அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்ன சட்டவிரோத கட்டிடங்கள் அல்லது அவற்றின் குடியிருப்பாளர்களுக்கு ஆதரவாக உத்தரவுகளை பிறப்பித்தால் மாநில அரசு சட்டத்திற்கு எதிரானதாக இருக்கும் என்று நீதிமன்றம் மேலும் கூறுகிறது. திட்டமிடல் ஆணையத்தால் பரிந்துரைக்கப்பட்ட நடைமுறையை பின்பற்றி சட்டப்பூர்வமான கட்டுமானம் மட்டுமே அனுமதிக்கப்படுவதை அங்கீகரிக்கும் வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் மிகவும் திட்டவட்டமாக மாநில அரசை கட்டாயப்படுத்தி உள்ளது, கட்டாயப்படுத்துகிறது இந்த தீர்ப்பின் மூலமாக. கேடிஎம்சி நகராட்சி பலமுறை நோட்டீஸ் அனுப்பியும் கட்டிடத்தின் வசித்தவர்கள் அதை காலி செய்யாததால் தான் வந்து இடிக்க முடியவில்லை என்றும் கூறியிருக்கிறது. நீதிமன்றம் அவர்களுக்கு 15 நாட்கள் அவகாசம் அளித்து இருக்கிறது காலி பண்ணுவதற்கு. தேவைப்பட்டால் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை எடுக்கவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க, சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்களோ அந்த படி வந்து நடந்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. பின்னர் இடிப்பு பணிகளை தொடரவும் நகராட்சிக்கு உத்தரவிட்டது. அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் இடிங்க. சுப்ரீம் கோர்ட்டில் அதாவது ஏதாவது ஸ்டே கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதை நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி மும்பை உயர் நீதிமன்றம் வந்து தெரிவித்திருக்கிறது. மிகவும் வந்து முக்கியமான செய்தி இந்த தீர்ப்பின் மூலமாக மக்களுக்கு தெரிவிக்கின்றோம். இல்லீகல் அன்ஆதரைஸ்டு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது எந்த ஒரு அரசாங்க ஒப்புதலும் இல்லாமல், தேவையான ஒப்புதலும் இல்லாமல் கட்டடத்தை கட்டி விற்று அவர்கள் போய்விடுவார்கள், நீங்கள் வாங்கியவர்கள் தான் பொறுப்பாகி விடுவீர்கள் அப்படிங்கிறத இதை வந்து மும்பை உயர்நீதிமன்றம் வந்து கூறியிருக்காங்க. பின்பு சட்ட சிக்கலை அதிகமாக வந்து சந்திக்க வேண்டியிருக்கும், உங்களுடைய பணங்களை இழக்க வேண்டியிருக்கும். சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி வழக்குகளை வந்து ஆல்ரெடி ரிட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த கருணையும் காட்ட முடியாது, அன்ஆதரைஸ்டு இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பாக இடித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் அப்டேட் சேனல். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மக்கள் அதன் மூலமாக சட்டத்தை தெரிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.